Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 9ஆம் வகுப்பில் தமிழில் இருக்கக்கூடிய இயல் 3க்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து 11th இருக்கக்கூடிய 8 இயல்கள், 12வதுல இருக்கக்கூடிய 8 இயல்கள் மற்றும் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 9 இயலுக்கான தேர்வும் முடிந்துருச்சு. ஓகேங்களா? நம்மளோட சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, அதில் முடிந்து விட்டது. அடுத்து 9ஆம் வகுப்பில் பார்த்தோம் அப்படின்னா முதல் 2 இயலுக்கான தேர்வும் முடிஞ்சிருச்சு. இது 3ஆம் இயலுக்கான தேர்வு. ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போடும்போது நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3. முதல் கேள்வி, திமிழுடன் கூடிய காளை, இந்த லை வரக்கூடாது. ஓகேங்களா? காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் எந்த மாவட்டத்தில் கிடைத்துள்ளது? திமிழுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் எங்கு கிடைத்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் நீலகிரி, மதுரை, தேனி. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மதுரையில் தான் திமிழில் இருக்கக்கூடிய காளையை அடக்கிற மாதிரியான ஓவியம் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மது குடிச்சா திமிரா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. திமிர் அப்படின்னா திமிழ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா திமிழ்ன்ற வார்த்தை தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காளையை அடக்குவது போன்ற ஓவியம் நிறைய இடத்துல கிடைச்சிருக்கும். திமிழ் அப்படின்ற வார்த்தையே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மை உடையது? தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மை உடையது? ஆப்ஷன்ஸ் 1000, 2000, 1500. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2000 ஆண்டுகள் தொன்மை உடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, விலோதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், விலோதம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சிறு சிறு கொடி சேர்ந்த பல கொடிகளை தான் விலோதம்னு சொல்வோம். கொம்புகளால் கட்டும் கொடியை விலோதம் என கூறுவோம். துணியால் ஆன கொடியை விலோதம் என கூறுவோம். இது மூன்றுல எது வந்து சரின்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா துணியால் ஆன கொடியை தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா விலோதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். என் பேராயத்தில் கீழ்கண்ட யார் தவறாக உள்ளனர்? என் பேராயிரம் அப்படின்றது 8 பேரை குறிக்கக்கூடியது. அதில் யார் தவறாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடைக்காப்பாளர், நகரமாந்தன், படைத்தலைவர், தூதர். இதில் வந்து எது தவறு? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தூதர் தான் தவறு. ஏன்னா தூதர் அப்படின்றவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பெருங்குழுவில் இருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழடி 3 வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த இவற்றுள் தொன்மையானவை எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என கருதுகின்றனர் அப்படின்னு சொல்லி கேட்டு கீழடின்ற பாக்ஸில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 3 வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்ததான் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதில் வந்து இருக்கிறதே தொன்மையானது. ஏன்னா 3 காலகட்டம்னு சொல்லிட்டாங்க. அதில் இருக்கிறதே தொன்மையான காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். 3200, 2300, 2700. இதில் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது தான் வந்து இருக்கிறதுலே தொன்மையான கீழடி கட்ட அகழாய்வு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
எந்த ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடைபெற்ற அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? எந்த ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆப்ஷன்ஸ் 1910, 1914, 1918. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1914. 1914 தான் முதல் உலகப் போரானது துவங்கும். நெக்ஸ்ட் கொஷின், அறிவியலில் இரண்டு வகைகளில் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கும் அறிவியல் வகை எது? அறிவியலில் மொத்தம் இரண்டு வகைகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த இரண்டுல ரெண்டில் எந்த வகை வந்து முதலீட்டை பெருக்குவதற்காக வந்து பொருள்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்லக்கூடிய வகை எது? ஆப்ஷன் வணிக அறிவியல், மக்கள் அறிவியல், இரண்டும். ரெண்டு வகையுமே சொல்லுதா இல்லை ஒரு வகை மட்டும் சொல்லுதா? ஆன்சர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா வணிக அறிவியல். வணிகம் பண்ணுறதுக்காக தான் வந்து முதலீட்டை வந்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? வன்தொடர் குற்றிய லுகரங்கள் நிலைமொழியாக வந்தால் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றிய லுகரங்கள் நிலைமொழியாக வந்தால் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகாது. இதில் வந்து எந்த கூற்றானது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. ஏன் கூற்று ஒன்று மட்டும் சரின்னா வன்தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னா குசிறு துபுரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? குசுறு துபுரு வந்திருந்தா அந்த இடத்துல கண்டிப்பாக என்னாகும், வல்லினமானது மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டுகள் கூட நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு ஸ்கூல் புக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் அது எது எதில் மிகும் எது எது மிகாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா கேட்டுக்கொண்டான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கேட்டு டூன்னு வருதா, குசுறு துபுருவில் டூன்றது வருது. அப்போ கேட்டுக்கு கொண்டான் அப்படின்னா கேட்டுக்கு ஈக்கு வரணும். ஓகேங்களா? இதே குசுறு துபுரு வரலன்னா அந்த இடத்துல போட தேவையில்ல, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கூற்று ஏன் தவறுன்னு பார்க்கலாம். ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களை வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் மிகும். ஓகேங்களா? ஐ வெளிப்படையாக வந்தால் மிகும், மறைந்து வந்தால் மிகாதுன்னு வரணும். இங்கே வெளிப்படும்னு தான் கொடுத்துருக்காங்க. வெளிப்படும் அப்படின்னா வந்து ஆன்சர் வல்லினம் மிகும்னு வரணும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். கார்பருவம் இதில் வல்லினம் மிகுந்துள்ளது, சரியா தவறா? கார்பருவம் இதில் வல்லினம் மிகுந்துள்ளது, சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சரிதான். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம்னா சரி. ஓகேங்களா? காரினது பருவம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். டைனோசர்கள் உலாவி திரிந்த தமிழ் மண் என்று எந்தெந்த மாவட்டங்கள் அறியப்படுகின்றன? டைனோசர்கள் உலாவி திரிந்த தமிழ் மண் என்று எந்தெந்த மாவட்டங்கள் அறியப்படுகின்றன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அரியலூரும் பெரம்பலூரும் தான் வந்து டைனோசர்கள் உலாவி திரிந்த தமிழ் மண் என அறியப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஷின், பொருந்தாத சொல்லை கண்டறி. கர்நாடகம், கேரளா, இலங்கை, ஆந்திரா. இந்த இதில் வந்து பொருந்தாத சொல் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 10 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. 10 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, வித் உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து எப்பயுமே ஒரு டெஸ்ட் வீடியோ முடிச்ச உடனே வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு தலைவர்களை பற்றி ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடி கொடுப்போம். இந்த வீடியோக்கு பின்னாடி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜியோ போப் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஜியோ போப் என்று அழைக்கப்படுபவரோட ஃபுல் பேர் பார்த்தோம் அப்படின்னா ஜார்ஜ் யுக்லோ போப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஜார்ஜ் யுக்லோ போப் அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து 1820ஆம் ஆண்டு வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய எட்வர்ட் தீவில் வந்து பிறந்தவர். ஓகேங்களா? 1820 பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய எட்வர்டு தீவு அப்படின்ற இடத்துல பிறந்தவர். இவருடைய தகப்பன் அன்று தாயார் பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தகப்பனார் பெயர் வந்து ஜான் போப் அப்படின்னு சொல்லுவோம். தாயார் பெயர் கேத்ரின் யுலாபோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா போப்புக்கு ஒரு தமையனார் இருக்கார். அவர் வந்து ஹென்றி அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ அந்த ஹென்றி என்ன பண்ணுறாரு அப்படின்னா தமிழகத்தில் வந்து கிறித்தவ சமயத்தை பரப்புகிற ஒரு குருவாக இருந்திருக்கிறார். ஓகேங்களா? கிறித்தவத்தை பரப்பும் ஒரு குரு. அந்த பணியை வந்து ரொம்ப விரும்பின இந்த போப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஜியு போப் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 19 வயசுலேயே வந்து சென்னையில் வந்து சமய பணியாற்றத்துக்கு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துடுறாரு. ஓகேங்களா? 19 வயசில் வந்துடுறாரு. அப்படி 1839ஆம் ஆண்டு பாய்மர கப்பலில் தான் சென்னைக்கு அவர் வரார். ஓகேங்களா? வரணும் அப்படின்றதுக்காக வரார் 1839. ஓகேங்களா? பிறந்தது 1820, 19 வயசு கழிச்சு இங்கே வராரு. ஓகேங்களா? ஓகே, அவர் வந்து இங்கே வரார்ல, இங்கே வந்துட்டு நிறைய நூல்களை எல்லாம் கற்றுக்கிறாரு. அவருக்கு வந்து தமிழ் கற்பிச்சவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராமானுஜ கவிராயர் அப்படின்றவர் தான் வந்து ஜியு போப்புக்கு தமிழை வந்து கற்றுத்தராங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நல்லா தமிழ் படித்தவர் வந்து ஃபஸ்ட் டைம் எங்கே வந்து பணியாற்றாரு, எங்கே சொற்பொழிவாற்றுகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் சாந்தோம் அப்படின்ற பகுதியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு அவர் உரையாற்றுகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாயர்புரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பணியாற்ற துவங்குகிறார். ஓகேங்களா? திருநெல்வேலியில். இவர் எந்த ஆண்டு பிறந்தார்னா 1820, எந்த ஆண்டு இறந்தார்னா 1908ஆம் ஆண்டு இறந்திருக்கிறார். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் நிறைய நூல்களை எழுதியிருக்கார். இவருக்கு நிறைய மொழிகளும் வந்து தெரியும். ஓகேங்களா? 1850 வந்து இங்கிலாந்தில் திருமணம் செஞ்சுக்கிறார். ஓகேங்களா? 1839 இங்கே வராது, அதாவது 19 வயசில். ஓகேங்களா? திருப்பி ஒரு 11 வயசு கழிச்சு, ஓகேங்களா, 19 வயசுலேருந்து ஒரு 11 வயசு கழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு வரும். ஓகேங்களா? 30 வயசில் இவர் திருமணம் செஞ்சுக்கிறார். எங்கே அப்படின்னா இங்கிலாந்தில் திருமணம் செஞ்சுக்கிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மனைவியோட சேர்த்து என்ன பண்ணிடுறாரு, இங்கே வந்து செட்டில் ஆகிறாரு. ஓகேங்களா? ஸோ வந்து மனைவியோட வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடியதில் சமய பரப்ப பணியாற்ற ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படின்ற ஒரு நூலை இயற்றுகிறார். ஓகேங்களா? தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படின்ற ஒரு நூலை இவர் இயற்றுகிறார். ஓகே, தமிழ் செய்யுள் கலம்பகம்ன்ற ஒரு நூல் எழுதுறாரு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதுறார். என்னென்ன அப்படின்னா இந்தியன் சஞ்சிகைன்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை, இந்தியாவோட தொல்பொருள் ஆய்வுன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறாரு. அந்த மாதிரி இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு, அப்புறம் சஞ்சிகை, இந்த மாதிரி கட்டுரைகள்லாம் எதை எதை பற்றிலாம் எழுதுறாருன்னா புறநானூறு பாடல்கள் எப்படி இருக்குது, புறப்பொருள் வெண்பா மாலையோட திணை விளக்கங்கள் எப்படி இருக்குது, தமிழ் புலவர்களோட வரலாறுகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றிலாம் ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதுறாரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வினா விடை. ஓகேங்களா? ஒருத்தர் வினா சொல்லி இன்னொருத்தர் விடை சொல்கிற மாதிரி வந்து குழந்தைகளுக்காக வந்து 2 இலக்கண நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? அது இல்லாமல் பெரியவர்களுக்காகவும் தனியாக இலக்கண நூல் ஒன்றையும் எழுதியிருக்கார். ஓகேங்களா? இதுலேருந்து இவருடைய இலக்கண புரியுமே புரியலாம். குழந்தைகளுக்கும் இவரோட புரியணும், பெரியவர்களுக்கும் புரியணும்னு எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. இதுவே பெரிய விஷயம் இல்லையா?
1858 உதகமண்டலம் அப்படின்னு, உதகமண்டலம் இப்போ சொல்லக்கூடியது ஊட்டியே சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ உதகமண்டலத்துக்கு அவர் போகிறார். 1858ஆம் ஆண்டு உதகமண்டலம் போயிட்டு பள்ளி ஒன்றை தொடங்கி அங்கே ஆசிரியராக அவரே வேலை பார்க்குறாரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தாயகம் திரும்புறார். ஓகேங்களா? ஏன்னா இங்கே வந்துட்டார். அவர் பிறந்தது கனடாவில் பிறந்திருக்கிறார். ஸோ வந்து அங்கே போயிடுறாரு. ஓகேங்களா? எட்வர்டு தீவில் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் ஜியோ போப் அவர்கள். ஓகேங்களா? கனடாவில் பிறந்தவர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆல்ரெடி 12th புக்லையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டையுமே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம் அடுத்து. ஓகே, ரெண்டையும் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். தமிழில் வந்து ஆங்கில அகராதி ஒன்றையும் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். தாயகம் திரும்பிட்டு 1885லேருந்து 1908 வரைக்கும் வந்து வாழ்ந்துட்டு 23 வருஷம் வந்து இங்கிலாந்து யூனிவர்சிட்டியில் வந்து கற்பித்த ஒரு வேலையை வந்து பார்த்திருந்திருக்கிறார். ஓகேங்களா? திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மொழிபெயர்க்கிறார். ஓகேங்களா? ஃபுல்லாக மொழிபெயர்க்கிறார். முதன் முதலாக முழுமையாக மொழிபெயர்த்தவர்னு அறியப்படுகிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1886 வந்து பார்த்தோம் அப்படின்னா 1886 அவரோட 80வது வயசில் தான் திருக்குறளை மொழிபெயர்க்கிறாரு. அதுக்கு எப்போ மொழிபெயர்த்தான்னு கூட கேட்கலாம். 1886. ஓகேங்களா? 1990 திருவாசகத்தை மொழிபெயர்க்கிறார். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐரோப்பியர் வந்து தமிழ் மொழியை எளிதில் கற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக அந்த தமிழ் ஹேண்ட்புக்னு சொல்லிட்டு ஒரு நூலையும் எழுதி கொடுக்கிறார். ஓகேங்களா? நல்லா இவர் வந்து நிறைய நூல்களை பதிப்பிச்சும் இருக்கிறார். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திருக்குறளை வந்து இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து புகழ்றார். ஓகேங்களா? புகழ், ஏன்னா இவர் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி இதுலேருந்து வந்திருக்காரு. ஸோ வந்து அவங்க மொழியில் வந்து இயேசுநாதரோட இதய ஒளி தான் இந்த திருக்குறள் அப்படின்ற லெவலுக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு உத்தம இதை வந்து கொடுத்துருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரோட கல்லறையில் என்ன எழுத சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு எழுதணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, லாஸ்ட்டில் சொல்லி இருந்திருக்கிறார். ஓகேங்களா? அதே மாதிரி எழுதியும் இருந்திருக்காங்க. ஜியோபோப் வந்து தமிழ் கையேடுன்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக் வந்து காந்தியடிகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு புக்காக இருக்கிறது. ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல வந்து ஏன்னா ரெண்டு இதில் ஜியோபோப் வந்து கனடாவில் தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புக்கில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டில் எட்வர்ட் தீவில் வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இதில் எது சரியானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்ற டீடைல்ஸ்லாம் கரெக்டாக இது ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.